உலகமே உற்று நோக்கும் சவுதி அரேபியாவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பன்னிரண்டு முக்கியமான விடயங்கள். இந்த தகவலை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்க்க இருக்கின்றோம். முதலாவது, திருமணம் ஆகாத ஆணும் பெண்ணும் தனிமையில் காரில் எங்கு பயணம் செய்ய முடியாது. கணவன் மனைவிக்கு என்று லைசன்ஸ் இக்மா உள்ளது, அது இல்லாமல் எங்கும் செல்ல முடியாது. இரண்டாவது, கணவன் மனைவிக்கு கணவன் மனைவி என்ற இக்மா கார்டு இல்லாமல் எந்த கொட்டலிலும் ஆணும் பெண்ணும் தங்க இயலாது. மூன்றாவது, கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட நம் ஊரில் உள்ள பார்க்கிலும் பீச்சிலும் வரம்பு மீற அனுமதி கிடையாது. பொது இடங்களில் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் உடனே கைது செய்யப்பட்டு ஒரு வாரம் ஒழுக்கம் பற்றிய இஸ்லாமிய பாடம் எடுக்கப்படும். கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட இதே நிலைமைதான். நான்காவது, சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த அனைவரும் இஸ்லாமியர்களே, மாற்று மதத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட இல்லை. அல்லாவை பற்றியோ இஸ்லாத்தின் சட்டத்தை பற்றியோ விமர்சனம் செய்தால் சவுதி அரேபியா நாட்டு பிரஜையாக இருந்தாலும் கூட உடனே எந்த கேள்விக்கும் கணக்கு இன்றி மரண தண்டனை கொடுக்கப்படும். ஆறாவது, பெட்ரோல் பேங்க் நடத்த லைசன்ஸ் வேண்டுமென்றால் பெட்ரோல் பங்கில் முக்கியமாக நூறு பேர் தொழும் அளவிற்கு பள்ளிவாசல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பெட்ரோல் பங்க் நடத்த லைசன்ஸ் வழங்கப்படும். சிட்டி அவுட்டரை தாண்டி திறக்கப்படும் பெட்ரோல் பங்குகள் பயணிகள் தொழுவதற்காக. ஏழாவது, பொதுவெளியில் சிறுநீர் கழிக்க அனுமதி இல்லை. எல்லா பெட்ரோல் பங்கிலும் பாத்ரூமைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். வாசலில் சேர் போட்டு ஒன்றுக்கு ரெண்டு கண்டு வசூல் செய்ய ஆட்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி இல்லை என்றால் பள்ளி வாசல்களிலும் உள்ள பாத்ரூமை இலவசமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பேங்க் அக்கவுண்டில் எவ்வளவு பணம் வேண்டுமென்றாலும் வைத்து கொள்ளலாம். வீட்டில் எவ்வளவு தங்கம் வேண்டுமென்றாலும் வைத்து கொள்ளலாம். வருமான வரித்துறை ரைட் என்று சவுதி அரேபியாவில் கிடையாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மன்னர் குடும்பமாக இருந்தாலும் மரண தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு சான்று சமீபத்தில் மன்னர் சல்மான் அவர்களின் பேரன் துப்பாக்கியால் ஒருவரை சுட்டுக் கொலை செய்தார். அதற்கு இஸ்லாத்தின் சட்டப்படி கொலைக்கு கொலை என மன்னர் சல்மான் பேரன் தலையை வெட்டப்பட்டது. பத்தாவது, புனிதத்தனமான மக்காவில் வேலை செய்யும் எந்த தலைமை இமாமுக்கும் சம்பள நிர்ணயம் கிடையாது.
பிளாக் செக் வழங்கப்படும். அவர்கள் அவர்களின் தேவைக்கு ஏற்றால் போல் பூர்த்தி செய்து எடுத்துக்கொள்வார்கள். மக்காவில் தொழ வைப்பதே பெரும் பாக்கியம். யாராவது பணத்தின் மீது பணத்தின் மீது ஆசைப்படுவார்களா? புனிதத்தனமான புனித மக்காவில் வேலை செய்யும் எந்த தலைமை இமாமுக்கும் சம்பள நிர்ணயம் கிடையாது. அவர்களுக்கு பிளாங்க் செக் வழங்கப்படும். அவர்கள் அவர்களின் தேவைக்கு ஏற்றால் போல் பூர்த்தி செய்து எடுத்துக்கொள்வார்கள். இதேபோல் எந்த நாட்டிலும் இதே போன்ற நடைமுறை இல்லை. பதினோராவது, படித்த பட்டதாரிகளை விட அலுவலகங்களில் வேலை செய்பவர்களை விட பள்ளி வாயிலில் வேலை செய்யும் இமாமாக்கள் அதிக சம்பளம் வழங்கப்படும். சவுதி அரேபியாவில் இமாம்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்படும். அவர்களை முதஃபா என அழைக்கப்படுவார்கள். பன்னிரண்டாவது, பெண்கள் மீது கை வைத்தாலோ கற்பழிக்க முயற்சி செய்தாலோ உடனே தலை வெட்டப்படும் என்று நாங்கள் பார்த்த விடயம். சவுதி அரேபியா உலகமே உற்று நோக்கும் சவுதி அரேபியா பற்றிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பன்னிரண்டு முக்கிய விடயங்களை பற்றி தந்திருந்தோம். நாங்கள் குறிப்பிட்ட பன்னிரண்டு விடயங்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் அதையும் தெரியப்படுத்துங்கள் கொமெண்ட் பாக்ஸில். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.